மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க மீட்டிங் போவாங்க மீரா, அங்கே ஷீலா கிட்ட கொஞ்சம் வம்பு இழுத்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அவங்க பசங்களை கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் பிஃபோரை பார்த்தோம், சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவங்க பசங்களை கிண்டல் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கவுங்க அவங்க ஹஸ்பண்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க, பசங்க காலேஜ் போயிடுவாங்க. இவங்க ஏதாவது இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அப்படின்னா மட்டும்தான் போவாங்க, மற்றபடி வீட்டில் இருந்தால் ஒர்க் பார்ப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ஹவுஸ் ஒர்க்கு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பால்கனியில் எடுத்துகிட்டு போய் ட்ரெஸ் காய போடுவாங்க. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆப்போசிட் பில்டிங்கில் இருக்கிற ஒரு பர்சனை பார்ப்பாங்க. அப்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் காய போட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சமாக அந்த ட்ரெஸ்ஸோட அந்த காய போடும்போது கொஞ்சம் கேப் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் பார்த்துட்டு இந்த ஃபேஸை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துட்டு ஏய் டால்ஃபின் அப்படின்னு கத்துவாங்க. இங்கே இருந்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் திரு திருன்னு முழிப்பாங்க, இவங்களும் முழிப்பாங்க, யாரா அது அப்படின்ட்டு. அந்த மீராவுக்கு பக்கத்து பில்டிங் இருக்குங்களா, அவங்களும் ஜன்னல் வழியா அந்த பால்கனி வழியா எட்டி பார்த்து, மீரா என்னங்க இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓ சாரி சாரி, நான் அதோ ஆப்போசிட்ல இருக்காங்களே அவங்கள கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி சரி ஓகே ஓகேன்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. இங்கேருந்து அவங்க வந்து கண்டுக்கவே மாட் கண்டுக்கவே கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க ஷீலா. மறுபடியும் ம் இது இப்படியே விட்டால் கதைக்கு வேலைக்கு ஆகாதுன்னு மறுபடியும் கத்துவாங்க. ஏய் டால்ஃபின் அப்படின்னு கத்துவாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு என்ன உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நீ தான் பேர் சொல்லலை, அதான் உன்னை டால்ஃபின் கூப்பிட்றேன், டால்ஃபின் கூப்பிட்டா ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிற அப்படிம்பாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாமல் என்னை தொல்லை பண்ணுறீங்க, இம்சை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தான் நீ ஆல்ரெடி இம்சைன்னு பேர் வச்சிட்டல, அப்புறம் என்ன, நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை, உன் பேரை சொல்கிற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியெல்லாம் என் பேரெல்லாம் நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பக்கத்தில் இருக்கிற அந்த ஆன்ட்டி இருந்துட்டு எட்டி பார்த்து, இப்போ என்ன உங்களுக்கு அவங்களோட பேர் தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ தெரியுமே மீரா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேர்? அவங்க பேர் ஷீலா அப்படிம்பாங்க. ஓஹோ அப்படியா, ஏய் ஷீலா அப்படிம்பாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. நீ ஏன் இப்படி இருக்க, என் கூட பேசுறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க மீரா. அதெல்லாம் பேச முடியாது, நான்லாம் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்டலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி, அதான் இப்போ என்ன முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட பேச மாட்டாங்க, இதுதான் என்னோட ஃப்ரண்ட் சைட், அப்படியே பின்னாடி திரும்பி இதுதான் என்னோட பேக் சைட், இப்போ முன்ன பின்ன தெரிஞ்சிருச்சா இப்போ பேசலாம்ல டால்ஃபின் அப்படிம்பாங்க. இந்த பாருங்க எனக்கு நிக் நேம் வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து திட்டுவாங்க. அப்போ அவங்களோட பொண்ணு அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு, அம்மா யார்கிட்டம்மா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு வருவாங்க. அவங்க பொண்ணு வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ வா நான் பார்த்துக்கிறேன், அவங்க எப்பவுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இங்கேருந்து ஏ டால்ஃபின் போறியா, ஓகே பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு ம் அப்படின்ட்டு அவங்க மூஞ்ச ஒரு மாதிரி சுழிச்சிட்டு கிளம்பி உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போயிட்டு அவங்க அவங்களோட ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த பால்கனிலே குடியிருந்துருவாங்க. அதாவது அங்கே ஒரு சேரை போட்டு அங்கே தான் உட்காந்து சாப்பிட்றது, அங்கே தான் டீ குடிக்கிறது, அங்கே தான் புக்ஸ் படிக்கிறது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பால்கனிக்கு வருவாங்க. ப்ளஸ் அந்த பால்கனியில் என்ன ஒர்க்கோ அதை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போது எப்படா அவங்க வெளில வருவாங்க அப்படின்ட்டு பால்கனிலே கூடி ஒரு சேரை போட்டு ஒரு சின்னதாக ஒரு டேபிளை போட்டுட்டு அங்கேயே உட்காந்துப்பாங்க. புக் படிக்கிறது, ஒர்க் பண்ணுறது, டீ குடிக்கிறது, சாப்பிட்றது அப்படின்னு எல்லாமே. நைட் டின்னரு மட்டும்தான் அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து சாப்பிடுவாங்க. அப்போ மட்டும்தான் உள்ள, மற்ற எல்லா நாளும் இங்கே தான். அதை விட்டு போக அப்படின்னா ஆஃபீஸ் போகிற டைம் அது வேறு. வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட வேலையே இங்கே தான். அதுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கீழே வெஜிடபிள்ஸ் பர்சன் வருவாங்க இல்லையா, அவங்கள அவங்க வந்தாங்க அப்படின்னா இவங்க எட்டி பார்த்துட்டு கரெக்டாக அங்கேருந்து மேலே சவுண்டு கேட்கும் இல்லையா, அப்போது அவங்க இருந்து அங்கேருந்து மேலே பார்த்துட்டு சொல்லுவாங்க, வெஜிடபிள் அண்ணா இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போவாங்க. இவங்களும் ஆ நானும் வரேன்ட்டு உடனே ஓடுவாங்க. பேக்கில் அவங்களுக்கு திங்ஸ் எல்லாமே இருக்கும், ஆனால் வேணும்னே ஓடுவாங்க கீழே. அங்கே போயிட்டு அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா மீரா போயிட்டு எதுவுமே வாங்க மாட்டாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மீரா வர வரைக்கும். அவரும் கேட்பாங்க, என்ன மேம் புதுசாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, வர வழியில் என் ஹஸ்பண்ட் வாங்க மறந்துட்டாரு, சரி அதான் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்தேன். ரொம்ப கெரக்ட் பண்ணாத, எனக்கு வேணுங்கிறத இருக்கா நான் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு. சரி என்ன வேணும், அதான் கீரை இருக்குது, தக்காளி இருக்குது, காய் இருக்குது, எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குமே, நீங்கள் என்ன தேடிட்டு இருக்கீங்க, என்ன வேணுங்கிறத எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அந்த காயை பார்க்கவே மாட்டாங்க, அந்த பக்கமே பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வருவாங்களா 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 வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஃபைனலாக வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு சொ கொஞ்சம் சந்தோஷம் அவங்களுக்குள்ள, ஸோ சிரிச்சுக்கிட்டு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு ஹாய் ஹாய் டால்ஃபின் அப்படிம்பாங்க. நீங்களா, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க அவங்க. ஆ வெஜிடபிள்ஸ் தான் வாங்க வருவாங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? வெஜிடபிள்ஸ் வாங்க. அப்போ நானும் அதான் வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக வாங்கவே மாட்டேங்கிறாங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வெஜிடபிள் பர்சன். அப்போ இருந்துட்டு அதெல்லாம் எங்களுக்கு வாங்க தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படிதான் எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டு இருப்பாங்க, நீங்கள் எது கடை ஹலோ என்ன டால்ஃபின் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எல் போகிற வரவங்க கிட்ட வம்பிழுக்கு மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நீங்கள் அதானே பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை யாருன்னு கூட தெரியாது, தெரியாமலே என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை யாருக்கு தெரியாதுன்னு யார் சொன்னா, உன்னை பற்றி எனக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னாங்க. என்ன தெரியும்? உன் பேர் ஷீலான்னு தெரியும். ஆமாம் அதுவும் நேற்று தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆக மொத்தம் தெரிஞ்சுக்கிட்டேன்ல, அட்லீஸ்ட் என் பேர் உனக்கு தெரியுமா, நானா சொன்னேன், அப்போ கூட நீ அதை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நீ ஏன் எனக்கு ஒரு நிக் நேம் வச்சுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு வச்சுட்டு, மா மேம் நீங்கள் ரெண்டு பேரும் அப்புறமா சண்டை போட்டுக்கோங்க, நீங்கள் வெஜிடபிள்ஸ்னால் நான் அடுத்த ஃப்ளாட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒன்றுமே வாங்க மாட்டாங்க. இத்தனோண்டு கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகாய் வாங்கிட்டு ஓகே என்னோட பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சும்பாங்க மீரா. அவர் உடனே பார்த்துட்டு என்னது இது வாங்குறதுக்காமா இவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் போதும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க மீரா. உடனே அவங்க இருந்துட்டு அவங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ ஓகே ஓகே பை டால்ஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, ஆ என்ன இம்சன்னு சொல்ல போறியா அப்படிம்பாங்க. ஆ போங்க உங்ககிட்ட யார் பேசுவா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தான் பேசணும், வேற யார் பேசுவா அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் உங்ககிட்ட பேச முடியாது போங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ரெண்டு பேரும். ஆ சரி சரி பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு மீராவும் அவங்க கிளம்பிடுவாங்க. இவங்களும் அப்படி கிளம்பி இப்படி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே பார்க்கும் போதெல்லாம் சண்டை தான். எப்பெல்லாம் மீட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் மீரா அவங்கள ரொம்ப இழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு சண்டை போய்கிட்டே இருக்கும். என்னடா இது இப்படியே சண்டையே போயிட்டு இருந்தா எப்படின்னு கேட்குறீங்க, புரியுது. பட் இந்த சண்டையில் கொஞ்சம் நல்லா இருக்கும். எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல. பட் அந்த சண்டை நல்லா இருக்கும், க்யூட்டாக இருக்கும். அவங்களுக்குள்ள க்யூட்டாக இருக்க இல்லை தெரியாது, பார்க்குற எங் எங்களுக்கெல்லாம் க்யூட்டாக இருக்கும். <laughs> ஓகேவா? சரி ஓகே கதைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க ஒர்க்கில் அவங்கவுங்க பிஸியாக இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பால்கனிக்கும் வரமாட்டாங்க, கீழேயும் வரமாட்டாங்க, அவங்கள எங்கேயுமே பார்க்கவே முடியாது. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப யோசிப்பாங்க. அப்போது அவங்க பொண்ணு வந்து எட்டி பார்ப்பாங்க. அப் அப்போ எட்டி பார்த்ததும் இங்கேருந்து ஏய் ஏய்ன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க பேர் அவங்க டீட்டெயில்ஸ் அவங்க ஃபேமிலி பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ கூப்பிட்டு சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே உங்கள் அம்மா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஹெல்த்து சரியில்லை, ரெண்டு நாளாக ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீவரா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ போனோம் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாங்க, டேப்லெட் எடுத்தாங்களா, ஏதாவது சாப்பிட்டாங்களான்னு ரொம்ப கேரிங்காக கேட்பாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியாது, இவங்க யாரு புதுசா, அதெல்லாம் நல்லா தான் இருக்காங்க, இப்போ ஓகே தான் ஆண்டி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கன்ஃபியூஷனோடைய சரி சரி ஓகே, உங்கள் ஃப்ளாட் நம்பர் என்னன்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஃப்ளாட் நம்பர் அதெல்லாம் சொல்ல முடியாது ஆண்டி, அம்மா கிட்ட அம்மாவுக்கு ஓகேன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கிறது இல்லைன்னு அங்கே அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, அம்மா ம் என்னடி அப்படிம்பாங்க. அந்த ஆப்போசிட் பில்டிங்கில் இருக்கிற அந்த ஆண்டி இருக்காங்கல்ல, ஆமாம் இருக்காங்க, அதுக்கு என்ன? இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ரொம்ப அக்கறையாக கவனிச்சாங்க, விசாரிச்சாங்கம்மா அப்படிம்பாங்க. என்னடி சொல்கிற அப்படிம்பாங்க. ஆமாம்மா, ஹாஸ்பிட்டல் போனாங்களா, டேப்லெட் போட்டாங்களா, ஏதாவது சாப்பிட்டாங்களா, இப்போ எப்படி இருக்காங்க, ஓகேவான்னு ரொம்ப விசாரிக்கிறாங்க, என்ன விஷயம் உங்களுக்குள்ளே என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னமோம்மா சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பொண்ணு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி, அவங்க அப் ஆரம்பத்துலேருந்து அப்படிதான் ஏதாவது பேசி வம்பிழுத்துட்டு இருக்காங்க அப்படி சொல்கிறேன். தெரியலம்மா, நீங்கள் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்தா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னாங்க. செருப்பு பிஞ்சிடும், மரியாதை போய் வேலையை பாருடி அப்படிம்பாங்க அவங்க அம்மா. சொன்னா மட்டும் கோவப்பட்டுருமா, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில, பார்த்துக்கோ, அப்பா is very dangerous ஃபெலோமா அப்படிம்பாரு. நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க விசாரிச்சாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நினச்சி கொஞ்சமாக சிரிப்பாங்க. அண்ட் அப்பப்போ அவங்க வம்பு இழுக்கிறதையும் நினச்சி பார்த்து அவங்களுக்குள்ளே சிரிப்பாங்க, நம்ம கூட ஏன் இவங்க இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஏதோ வேலை இருக்கிற மாதிரி அப்படியே வருவாங்க பால்கனி கிட்ட. பால்கனிகிட்ட வந்ததும் இவங்க அங்கே தான் செட்டில் ஆகிட்டாங்க இல்லையா, அவங்கள தான் பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்ததும் ஏய் டால்ஃபின், என் உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க மீரா. ஆ இல்லை நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள் பொண்ணு தான் சொன்னா. இவங்களுக்கு தெரியதவே தெரியாத மாதிரி உங்கள் பொண்ணு தான் சொன்னாங்க. அம்மா உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணு பேர் என்ன? நான் என் பேரே சொல்ல மாட்டேன், என் பொண்ணு பேர் மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன் அப்படிம்பாங்க. ம் அதுவும் சரிதான், நீங்கள் தான் பெரிய டால்ஃபின் ஆச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் என்னை பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், சும்மா ஒரு அக்கறையில் தான், ஒரு ஃப்ரெண்ட் ஆகலாமே அப்படின்ட்டு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றும் அந்தளவுக்கு மோசமாலாம் இருக்காது, அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. முடியாது முடியாது, இங்கே பாரு, நீ ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா நார்மலாக போகும், இல்லைன்னா நான் பார்க்கும்போதெல்லாம் வம்பிழுத்துட்டு இருப்பேன், எப்படி உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படிம்பாங்க. சரி சரி உடம்ப பார்த்துக்கோ, ஹெல்த்தியாக சாப்பிடு அப்படிம்பாங்க. ம் அப்படின்ட்டு அவங்க போவாங்க. ஏ dolphin bye, I miss you அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து பார்ப்பாங்க. பார்த்து குடு குடு குடுன்னு ஓடிடுவாங்க உள்ள. உள்ளே ஓடிட்டு போய் அவங்க அந்த மிஸ் you சொல்லுவாங்க இல்லையா, அதை நினச்சி அப்படியே சின்னதாக ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க பொண்ணு வந்து மா அப்படிம்பாங்க. ம் ரியாக்ஷன் இல்லை. அம்மா ம் ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அம்மா அப்படிம்பாங்க. ஏய் ஏன்டி இப்போ இப்படி கத்துற அப்படிம்பாங்க. இல்லை இப்போ என்ன நினச்சி இப்படி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எங்கடி சிரித்தேன்? இல்லையே, ஸ்மைல் சின்னதாக ஒரு ஸ்மைல் உங்களுடைய ஃபேஸில் பார்த்தேனே, என்ன அந்த எதிர் வீட்டு ஆண்டி கிட்ட போய் பேசிட்டு வந்தீங்களா அப்படிம்பாங்க. ஏய் போய் வேலையை பாருடி. ஆமா இன்னைக்கு நீ காலேஜில் போகலையா அப்படின்னு கேட்பாங்க. போகணும் போகணுமா அப்படின்னு சொன்னாங்க. எப்படி போகிற? அம்மா இன்னைக்கு பெருசாக எதுவும் இல்லை, ஈவினிங் போனால் போதும், ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னது? ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா, அதனால் நான் போகல அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி என்னமோ பண்ணுடி, ஒழுங்காக காலேஜ் போய், என்ன உங்கள் அப்பா வந்து உன் தோலை உரிச்சி தொங்க விட்டுருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போய் உங்களுடைய லவ்வர்ஸை மீட் பண்ணுங்க அப்படின்னு. ஏய் அப்படிம்பாங்க. இல்லைம்மா உன் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணு அப்படின்னா. என் ஃப்ரெண்ட்ஸ் யாருடி? அதான் அந்த எதிர் வீட்டு ஆண்டி இருக்காங்களே, உங்களுக்காகவே அவங்க பால்கனியில் குடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி சொல்கிற அப்படிம்பாங்க. ஆமாம்மா நானும் பார்க்குறேன், எப்போ போனாலும் அந்த பால்கனிலே தான் இருக்காங்க, லேப்டாப் ஒன்று வச்சுட்டு அங்கேயே ஒர்க் பண்ணுறாங்க, அங்கேயே சாப்பிட்றாங்க, அங்கேயே டீ குடிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க, எல்லாமே அங்கேயே தான் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காங்க, அதுவும் நம்ம பால்கனியை பார்த்த மாதிரியே உக்காந்துட்டு இருக்காங்கம்மா, அப்போவே தெரியுது உங்களுக்குள்ளே ஏதோ போகுது அப்படின்ட்டு, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாருடி, நீ தேவையில்லாமல் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசி, தேவையில்லாமல் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ சரிம்மா சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. சின்னதாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஹக்கு கொடுத்துட்டு சரிம்மா பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா இவங்க அவங்களோட ஒர்க்கு ஃபுல்லாக பணிச்சுட்டு இவங்க ரெஸ்ட் எடுக்கிறது, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் போக போக சொல்கிறேன். அவங்க ஃபேமிலி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் சொல்லுவேனான்னு தெரியாது. பட் அது ஒரு ஸ்டேஜில் நான் சொல்லுவேன் அவங்களோட டீட்டெயில்ஸ். இப்போதைக்கு மீரா ஒரு ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அது என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் அப்கமிங் எபிசோடில் நம்ம அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இவங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையில் இவங்களுக்குள்ளே அந்த காதல் எப்போ மலரும், மலருமா மலராதா, இல்லை இப்படி சண்டையிலேயே தான் இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு, நான் சொல்கிற விதமும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டோரி ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? பாய்.